சாச்சனாவோட எச்ச வேலை சாச்சனா முதுகுல முத்துக்குமரன் முதுகுல குத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். தங்கச்சி தங்கச்சின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் வந்து இதுக்கு சோறு ஊட்டி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு பாம்புக்கு நம்ம வந்து பாலை ஊற்றணும் வச்சு கடைசியில் நம்மளே கொத்தி விட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து சாச்சனா வந்து முத்துக்குமாருக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். ரெண்டு விஷயங்கள் வந்து அவங்க பின்னாடி போயிட்டு பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, விஷால் அண்ட் தர்ஷிகா நைட் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து உட்காந்து இவங்க சாச்சனா பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் முத்துக்குமார் நீங்கள் இருந்தாங்கண்ணா, நீங்கள் இங்கே இருந்தீங்கண்ணா, இப்போ நீங்கள் அங்கே போயிட்டீங்கண்ணா, முத்துக்குமார் இறங்கிட்டானா, முடிஞ்சுண்ணா. அதாவது ஒரு கேமில் இருக்கும்போது அவர் தனியாக விளையாடணும்னு நினைக்கிறாரு, நான் ஒரு ஃபீலிங்ஸ் அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவர் எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறார், இப்போ எதுக்கு அவன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரை பற்றி ரொம்ப நெகட்டிவாக, அதாவது விஷால் அண்ணா நீ தானா இனிமேல் நீ தானா டைட்டில் வின்னர் அப்படின்ற ரேஞ்சில் பேசுகிறாங்க. விஷால் ஒன்று ஆமாம் லவ் you Sachana அப்படின்ற மாதிரி அவனுக்கு வெக்கமே கிடையாது. பின்னாடி பேசுகிறதான் பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலோட வேலையாகவே வச்சுக்கிட்டு இருந்தாப்புல அவன் அந்த மாதிரி பேசுகிறான். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பவித்ரா ஆனந்தி இவங்கெல்லாம் இருக்கும்போது சாச்சனா பேசுகிறாங்க. வயல்காடு வந்தோடனே முத்துக்குமரனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே டவுன் ஆகி இறங்கி போயிட்டான்னு சொல்லிட்டு அவரை பற்றி கேவல கேவலமாக பேசுது. உடனே பவித்ரா செருப்பால் அடித்த மாதிரி நம்ம சாச்சனா கேட்குறாங்க, நீ இந்த மாதிரி பேசுறியே, முத்துட்ட போய் இதை சொல்லியிருக்கியா, அவரை பற்றி பின்னாடி பேசுறியே, உனக்கு நியாயமாக தெரியுதா அப்படின்னு. இல்லை எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து சமாளிக்கிறாங்க. அப்புறம் முத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்து சாச்சனா தோத்த உடனே சாப்பாடு ஊட்டி விட்டுட்டே வந்து சாச்சனாட்ட பேசுறாரு. ஒன்றும் இல்லை சாச்சனா, நீ வந்து எடுத்துட்ட, அவன் பிடுங்கிட்டான், இருந்தாலும் நீ தான் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தேத்துறாரு. அந்த பொண்ணு ஒரு விஷயத்த உறுதியாக சொல்லுது, அதாவது நான் இந்த வீட்டுக்குள்ள வந்து ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அவங்க அப்பா எதுவும் சொல்லியிருப்பார் போல இருக்கு, ஃப்ரீஸ் டாஸ்க் வரைக்கும் உன்னை வச்சிருப்போமா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதனால வந்து அது கான்ஃபிடென்ட்டாக பேசுது. இவர் வந்து சாப்பாடு ஊட்டிக்கிட்டே வந்து தேத்துறாரு, எல்லாமே பண்றாரு. ஒன்றும் இல்லை, அடுத்த வாரம் நீ கேப்டன் ஆயிக்கான்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் தங்கச்சி தங்கச்சின்னு பார்க்குறாரு. அப்படி இருக்க ஒரு அண்ணனை நீ பின்னாடி போயிட்டு இவ்வளோ கேவலமாக பேசுகிற, இப்படி முதுகில் குத்துற, இன்னொருத்தருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு முத்து தான் கீழே அப்படின்னு சொன்னா நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ, வண்ட வண்டையாக கேட்க தோணுதோ அது எல்லாத்தையும் நீங்கள் கமெண்ட்ல கேட்கலாம். அதோட ஆட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு. நம்ம இப்போ 2 வாரங்களாக பார்த்துக்கிட்டு இருந்தோம், அது வெளியில போகணும் வெளியில போகணும் எல்லாம் நினச்சிக்கிட்டே இருந்தோம். இவங்க டிஆர்பி அந்த நெகட்டிவ் கண்டென்ட்காண்டி சாச்சனா வச்சிருக்காங்க. இருந்தாலும் இன்னும் வச்சிருந்து மக்கள் என்ன கழுவி கழுவி ஊற்றணும் அப்படின்றத அவங்களோட எண்ணமாக இருக்கும் போல இருக்கு. இதுவுமே ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துக்குது. அதாவது வந்து ஒரு அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ தூரம் பாசம் கொடுக்கு. இதை வந்து நீ முத்துட்டே சொல்லலாம், ஆனால் எனக்கு வந்து விஷால் மேலே தெரிகிறாரு, நீங்கள் ரொம்ப கீழே போயிட்டீங்க, அதனால கொஞ்சம் ஆட ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அழுது டிப்ரெஷனாக இருக்கும்போது மட்டும் முத்து தேவைப்படுவார். என் முத்து அண்ணனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் முத்து தேவைப்படுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து வந்தோடனே பிள்ளைய வளர்த்து விட்டோன்னே பார்த்தீங்கன்னா எனக்கு விஷால் அண்ணன் தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நீ விஷால் அண்ணன்ட்ட போற அப்படின்னா எப்படிப்பட்ட கேடுகட்ட செயல் அப்படின்னு தான் சொல்லணும். இதை இவங்க அப்பா கேட்கவே மாட்டார். அதாவது விஷால் நீங்கள் மனசுக்குள்ளே மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்பா என் மேலே எதுவும் கோபமாக இருக்கீங்களான்னு சொல்லிட்டு அப்பா பொண்ணு வந்து நாடகம் ஒன்று ஆடுவாங்க. அந்த கர்மத்தெல்லாம் நம்மளால் பார்க்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பேய் டாஸ்க் வேறு நடக்குது, ஏஞ்சல் விசஸ் டெவில் டாஸ்க் வேறு நடக்குது. அதில் முத்துக்குமரன் டீமில் டப்பா அருண், மஞ்சரி, சாச்சனா எல்லாமே இருக்காங்க. ஆப்போசிட் டீமில் வந்து விஜய் விஷால் இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் விஷால் விசஸ் முத்து அப்படின்ற போகும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த டாஸ்க்கை வந்து இவங்க எந்த அளவு கந்தரகோலம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சாச்சனா இதை இப்படி பண்ணுறதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.